தமிழகத்தில் அவசர நிலை பிரகடனமா என்று கே. பாலகிருஷ்ணன் பேசிய பேச்சுக்கு தினமலர் கொடுத்த முக்கியத்துவத்தை பார்க்கும்போதே திமுக ஆட்சிக்கு எதிரான சதிக்கூட்டத்துக்கு தீனி போட தொடங்கியிருக்கிறார் பாலகிருஷ்ணன் என்பது தெளிவாக தெரிகிறது என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி, அவசர நிலை என்றால் என்ன என்றே தெரியாத நிலையிலா பாலகிருஷ்ணன் இருக்கிறார் என்று வினவியுள்ளது. முதலமைச்சரை எப்போதும் தொடர்பு கொள்ளும் நிலையில் இருக்கும் அவர் விழுப்புரத்தில் எதற்காக வீதியில் போய் நின்று இப்படி கேட்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. எப்போதும் நட்போடும் எந்த நேரத்திலும் தோழமையுடனும் பொது இடங்கள் அனைத்திலும் மதிப்பளித்தும் உரிய வகையில் அனைத்துக்கும் பதிலளித்தும் செயல்படும் முதலமைச்சரை எப்போதும் சீண்டி பார்க்க வேண்டும் என்ற நெருக்கடியும் நிர்பந்தமும் பாலகிருஷ்ணனுக்கு இருக்கலாம். ஆனால் தோழமை கட்சிகளிடம் சிறு விண்ணப்பம் வந்தாலும் அதற்கு உரிய மதிப்பளிக்கும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை வஞ்சமில்லாத தோழர்கள் உணர்வார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தப்படவில்லையா, நடக்கவே இல்லையா? டிசம்பர் 28ஆம் தேதியிட்ட தீக்கதிர் நாளிதழில் வியூகம் வகுக்க விழுப்புரத்தில் சங்கமிப்போம் என்று இதே பாலகிருஷ்ணன் 29 பிரிவுகளாக கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களையும் பட்டியலிட்டுள்ளார். தீக்கதிர் நாளிதழை ஒழுங்காக படிக்கும் யாரும் இதனை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி, கே. பாலகிருஷ்ணன் 6 நாட்களுக்கு முன்னால் தான் எழுதிய அறிக்கையை அவரே முழுமையாக முதலில் படிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. புதிய பொருளாதார கொள்கை, மதவெறி, ஆளுநருக்கு எதிர்ப்பு, மாநில உரிமைகள், மனித உரிமை, கருத்து சுதந்திரம், சாதிய ஒடுக்குமுறை, தீண்டாமை கொடுமைகள், பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை, சிறுபான்மையினர் மீதான வன்முறை, வீடுகளை அப்புறப்படுத்துதல், வாழ்விட பிரச்சினைகள், வீட்டுமனை பட்டா, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணம், பெரம்பலூர் சிறுமி தற்கொலை, விழுப்புரம் பாலியல் கொடுமைகள், வேங்கை வயல் நாங்குநேரி மாணவன் தாக்குதல், விழுப்புரம் கோவில் சங்கராபுரம் பிரச்சினை, திருவண்ணாமலை மாரியம்மன் கோவில், சேலம் பெரிய மாரியம்மன் கோவில் நுழைவு ஆகிய போராட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நடத்தியதாக பாலகிருஷ்ணன் மார்த்தட்டிக் கொள்கிறார். பின்னர் அவரே போராட்டம் நடத்த உரிமை இல்லையா என்று கேட்கிறார். இதில் எது ஒரிஜினல் கே. பாலகிருஷ்ணன் என்றும் முரசொலி வினவியுள்ளது. இந்த போராட்டங்களை தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தியது உண்மையானால் இந்த போராட்டங்களுக்கு அனுமதி அளித்தது எந்த முதலமைச்சர்? இவர் கேள்வி கேட்கிறாரே, அதே முதலமைச்சர் தானே அனுமதியும் கொடுத்தார். அவசர நிலை காலத்தில் ஒரு கட்சி இத்தனை போராட்டங்களை நடத்தியிருக்க முடியுமா என்று சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி கட்டுரை, கூட்டணி கட்சி என்பதற்காக போராட்டமே நடத்தக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் போராட்டமும் நடத்திவிட்டு போராட்டம் நடத்த அனுமதிப்பது இல்லை என்று சொல்வது கூட்டணி அறமும் அல்ல, அரசியல் அறமும் அல்ல, மனசாட்சிக்கும் அறமல்ல, தன்னெஞ்சே தன்னை சுடாதா என்றும் தெரிவித்துள்ளது.
சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமையை மையப்படுத்தி தமிழ்நாட்டில் மாணவிகளுக்கு பாதுகாப்பே இல்லை என்று ட்ரெண்ட் உருவாக்க துடிக்கிறார்கள் சிலர். அதற்காக போராட்டம் என்ற பெயரால் குழப்பம் ஏற்படுத்த பார்க்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்து எதற்காக வக்கீலாக மாறுகிறார் பாலகிருஷ்ணன்? அப்படி காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்று அடுக்கடுக்காக கேள்விகளை முரசொலி எழுப்பியுள்ளது. தமிழகத்தில் பட்டியலின அடக்குமுறை அதிகமாக உள்ளது, ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிறது, பெரியார் கொள்கைகள் திராவிட இயக்க ஆட்சிகளில் நீர்த்து போய்விட்டது, நாட்டில் அவசர நிலை பிரகடனம், போலீஸ் துறை கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறது. இப்படி பொத்தாம் பொதுவாக வாய்க்கு வந்ததை பாலகிருஷ்ணன் சொல்வதற்கு கிடைக்கும் முக்கியத்துவம் என்பது அந்த குற்றச்சாட்டுகளுக்கான அழுத்தம் அல்ல, கூட்டணியில் இருப்பதால் கிடைக்கும் வெளிச்சங்கள் மட்டுமே என்றும் முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கு திமுக சார்பில் வரிக்கு வரி பதிலளிப்பது இல்லை, விமர்சிப்பதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது, அப்படி பதிலளிக்காமல் இருப்பதையே பலவீனமாக நினைத்து விட்டார்கள் என்றும் முரசொலி குறிப்பிட்டுள்ளது. எதிரி கட்சியாக நடந்து கொண்டு எடுத்தெறிந்து பேசினால்தான் கவனம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு அளிக்கப்படும் பேட்டிகளும் பேச்சுகளும் ஊடகங்களின் மூலமாக ஏற்படுத்தும் பின் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் கருத்து சொல்லிக் கொண்டு போவது தோழமைக்கான இலக்கணம் அல்ல, தோழமையை சிதைக்கும் என்பதை பல்லாண்டு அனுபவம் கொண்ட தோழர் உணராமல் இருப்பதே வருத்தமளிக்கிறது என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, விழுப்புரம் மாநாட்டில் k balakrishnan வெளிச்ச விதைகளை விதைக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது.